திருப்பூர் மாநகராட்சி சார்பில் சொத்து வரி குறைதீர் முகாம் இன்று நடைபெற்றது. மேயர் தினேஷ்குமார் துவக்கி வைத்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். மனுக்கள் மீது மூன்று நாளில் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
திருப்பூர் மாநகராட்சியுடைய மைய அலுவலகத்தில் இன்று பொதுமக்களிடையே வரி விதிப்பு குறித்து அவர்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையிலும், அவர்களுக்கு ஏதேனும் ஒரு ஆட்சேபனை இருக்கக்கூடிய பட்சத்தில் அதை மனுக்களாக பெற்று அதற்கு தீர்வு காணக்கூடிய வகையில் இன்றைக்கு சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. குடியிருப்புகளுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம், ஆறுநூறு சதுரடிகளுக்கு குறைவாக இருக்கக்கூடிய குடியிருப்புகளுக்கு நூறு சதவீதம் இருந்தால் இருபத்தி ஐந்து சதவீதம் வந்து அதுல வந்து வரி உயர்த்தப்பட்டிருக்கின்றது. ஆறுநூறு சதுரடிக்கு மேல ஆயிரத்தி இருநூறு சதுரடிகளுக்கு நூறு சதவீதம் இருந்தது, ஒரு ஐம்பது சதவீதம் கூடுதலாக வரி உயர்த்தப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்தி இருநூறு சதுரடிக்கு மேல ஆயிரத்தி எட்நூறு சதுரடி குடியிருப்புகளுக்கு மிக தெளிவா சொல்றோம், எழுபத்தைந்து சதவீதம் வரி உயர்த்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் எதிர்கட்சிகள் தொடர்ந்து திருப்பூர் பகுதியில அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கண்டன உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினாங்க. அதுல வந்து திருப்பூர் மாநகர் முழுவதும் எழுநூறு சதவீதம் வரி உயர்த்தப்பட்டிருப்பதாக பதாகைகள் வைத்து ஒரு கபட நாடகம், மக்களை திசை திருப்பக்கூடிய வகையில வந்து ஒரு அரசியல் நடவடிக்கையில் வந்து அவர்கள் ஈடுபட்டிருப்பது கண்டனத்திற்குரியது.